இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பாடல் நூத்தி இருபத்தி இரண்டு. நீங்கள் சொல்ல வேண்டிய பதில், ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உம் வாயில்களில் நிற்கிறோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைத்து கட்டப்பட்ட நகர் ஆகும். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரின் திருக்குலத்தார் ஆங்கே செல்கின்றனர். இஸ்ராயேல் மக்களுக்கு இட்ட கட்டளைக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
எருசலேமில் அமைதி நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். ஆண்டவரது இல்லத்திற்கு
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
மன்றாடுவோமாக. விண்ணக தந்தையே இறைவா, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம்முடைய அன்பு தாயும் எங்கள் தாயுமான அன்னை மரியாவினுடைய விண்ணேற்பு விழாவை கொண்டாடும் விதமாக இந்த தேர்பவனியில் நாங்கள் பங்கெடுக்க இருக்கிறோம். எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்று உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. கடந்த ஆண்டு முழுவதும் எம் ஊரையும் மக்களையும் நிறைவாக உடல் உள்ள நலனோடும் பொருளாதார வளர்ச்சியிலும் தொழில் முன்னேற்றங்களிலும் கல்வி இறை நம்பிக்கையிலும் வளரச் செய்த உம்முடைய அருளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டிலே இந்த திரு தேர்பவனின் வழியாக எங்களுடைய இல்லங்களும் எங்களுடைய தெருக்களும் எங்களுடைய ஊர் முழுவதும் அன்னை மரியாளுடைய ஆசீரால் நிரப்பப்படுவதாக. இந்த பவனில் பங்கெடுக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் இல்லங்களுக்கும் தேவையான எல்லா வளங்களையும் நீர் தொடர்ந்து பொழிந்தருளும். சிறப்பாக எம்முடைய இளைஞர்கள் இளம்பெண்களை ஆசீர்வதியும். அவர்கள் தொடர்ந்து இறை நம்பிக்கையிலும் ஒழுக்கத்திலும் நிறைந்தவர்களாக வளர அருள் புரியும். குழந்தைகளை நீர் பாதுகாத்தருளும். அவர்களுக்கு பாதுகாப்பும் ஞானமும் நிரம்ப தந்தருளும். தொடர்ந்து எம்முடைய ஊர் அன்னை மரியாளுடைய வழிகளை பின்பற்றி அன்போடும் அருளோடும் ஒற்றுமையோடும் வாழ்வதற்கான எல்லா அருளையும் தந்தருளும். இந்த பவனியில் கலந்து கொள்கிறவர்கள் மட்டுமல்ல, எம்முடைய ஊரில் உள்ள அனைத்து மக்களும் அன்னையின் வழியாக தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென.